சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த சிம்ம ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் 5வது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி வந்து சூரிய பகவானாக இருக்கு. சிம்ம ராசி கேது வர்றார், 7ல் வந்து ராகு வர்றார். சந்திரனுக்கும் கேதுவுக்கும் ஆகாது, மாதிரி சூரியனுக்கும் ராகுவுக்கும் ஆகாது. நம்ம சிம்ம ராசிக்கு ராகு வந்தாரா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் கேது வர்றதுனால பல விதத்தில் வந்து நன்மைகள் நடக்க போகிற ஒரு காலகட்டமாக இருக்குது. மனநலத்தை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். பொதுவாக வந்து சிம்ம ராசி அன்பர்கள் உற்சாகமாகவும் வேகமாகவும் நல்லா எல்லாத்தையும் எல்லாரோடையும் அனுசரிச்சும் போகக்கூடிய ஒரு தன்மை உள்ளவங்க. ஒரே ஒரு விஷயம் வந்து இவங்க அனுசரிச்சுன்னு சொல்கிறதுல முக்கியமான விஷயம் என்னென்னா, இவங்க தான் சொல்கிறத வந்து கேட்குறவங்கள பக்கத்தில் வச்சுக்குவாங்க. அதனால் இவங்க சொல்கிறபடி தான் நடக்கிற மாதிரி நான் எல்லாத்தையும் நான் பண்ணிக்குவாங்க. பட் ஓரளவு எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் அமிக்கபுளாக பண்ணிக்குவாங்க. அதனால் கொஞ்சம் அவசரப்படுவாங்க, கொஞ்சம் வந்து முன்கோபங்கள் இருக்கும், அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஆனால் எதையும் வந்து கரெக்டாக செய்யக்கூடியதுக்கு சிம்ம ராசிக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி உண்டு. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அது மாதிரி அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இவங்களுக்கு எப்போவுமே ஒரு தொடர்பு இருக்கும். அரசியல்வாதிகளாகவும் நிறைய பேர் இருப்பாங்க. இதெல்லாம் ஜென்ரலாக சிம்ம ராசிக்கு உள்ள ஒரு விஷயங்கள். இப்போ வந்து கேது வர்றதுனால எந்த மாதிரியான பலன்கள் வந்து இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த ராகு கேது இந்த பெயர்ச்சி வந்து 18/5/2025 அப்போ வருது. இது எது வரைக்கும் இருக்குன்னா 5/12/2026 வரைக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்கள் ராசியில தான் இருக்க போகிறது. உங்கள் ராசியில் இருந்தாலும் 7ஆம் இடத்துல வந்து இருக்கக்கூடிய சனி பகவான் முன்னாலே, அதாவது உங்களுக்கு கண்டக சனியாக இருந்தது, அது பெயர்ச்சியே அஷ்டமத்து சனியும் வந்துடுது. இந்த அஷ்டம சனி நடக்கக்கூடிய அதே காலகட்டத்தில் ராகுவும் கேதுவும் வர்றதுனால பல பேருக்கு வந்து நெகட்டிவாக நீங்கள் நினைப்பீங்க, அது இருக்காது அப்படின்றத நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். பொதுவாக வந்து சிம்ம ராசிக்கு வந்து கேது வரும்பொழுது பலவிதமான நன்மைகள் நடக்கும். கேது வந்து பல விஷயங்களை கொண்டு வந்து உங்களுக்கு தருவார். இன்னும் சொல்ல போனால் சிம்ம ராசிக்கும் கேதுவுக்கும் நல்ல தொடர்பு உண்டு. நல்ல, அதாவது அது ரெண்டும் பாசிட்டிவாக நடக்கும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ளது. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு வந்து கிரகணம் இருக்கு இல்லையா, அதான் இந்த நோட்ஸ், அது அந்த இடத்துல தான் வந்து நம்ம சூரிய பாதையும் சந்திர பாதையும் இணைக்கும் போது அந்த கிரகணம் வருது. நடுவில் வர்றதுனால தான் அந்த கிரகணங்கள் ஏற்படுறது. இந்த கிரகணம் ஏற்படும் பொழுதுதான் ராகு கிரகஸ்தம் கேது கிரகஸ்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் கேதுனால, அதனால தான் இது வந்து ஜோதிட ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் இதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அதனால் வந்து பொதுவாக வந்து சிம்ம ராசிக்கு வந்து, அதாவது சூரியனுக்கும் கேதுவுக்கும் நல்ல ஒரு லிங்க் உண்டு. அவங்க அது ரெண்டும் நல்லபடியாக நடக்கும். ஆனால் சந்திரனுக்கும் கேதுவுக்கும் நல்லா இருக்காது. அதே மாதிரி சந்திரனுக்கும் ராகுவும் சூப்பராக இருக்கும். சந்திர ராகுலாம் கோடீஸ்வர யோகம்லாம் நடக்கும். சந்திரனுக்கும் ராகுவுக்கும் அது மாதிரி இருக்குது. ஆனால் சூரியனுக்கும் ராகுவுக்கும் அந்தளவு ஒத்து வராது. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்களும் நம்ம இதையும் வந்து இந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து விஷயங்களை பார்க்கணும். இது மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள விஷயங்களோட அடிப்படையில் தான் நம்ம வந்து அஸ்ட்ராலஜிக்கலான விஷயங்களை நம்ம கொண்டு வர முடியும். அப்படி பார்த்தோம்னா இந்த ராகுகேது பெயர்ச்சியில் இந்த சூரியனுடைய ராசியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு கேது பெயர்ச்சியாக இருந்து பல விதத்தில் நன்மைகளை கொடுக்கும். அதுவும் வந்து ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபாடு கொடுக்கும். ஆன்மீக இது வரைக்கும் ஈடுபாடு தான் இந்த ஈடுபாடு கொடுக்கும். ஏற்கனவே ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவங்களுக்கு நல்ல பலன்களை கொண்டு கொடுக்கும். நீங்கள் வந்து ஒரு சாமி கும்பிட்றதுனால பரிகார பலன்கள்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ஏற்றமும் நடக்க போகிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, 7ல் வந்து ராகு இருக்கார் அப்படின்னா இந்த ராசிக்கு 7ல் ராகு இருந்தால் பிரச்சனை தானே. ஆமாம், சிம்ம ராசியில் பார்ட்னர்ஷிப்பு, குடும்பம், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, குரு பெயர்ச்சி ஆனோடனே குரு பார்வை வந்துடுது ராகுவுக்கு. அதனால வந்து குரு பார்வை ராகுனுடைய தோஷங்களை பெருமளவு குறைச்சிடுறது. ஸோ அப்படி நீங்கள் வச்சு பார்க்கும்பொழுது குரு பெயர்ச்சி வந்து 15ஆம் தேதி, இதுக்கு முன்னாலே குரு பெயர்ச்சியாகி ரெடியாக இருக்கார். அதுக்கப்புறம் தான் ராகு வரும்பொழுது குருவினுடைய பார்வை வந்துடுது. ஸோ அதனால வந்து இவங்களுக்கு பல வகைகளில் நல்லது நடக்கும். ஒரு சில பேருடைய ஜாதகத்தில் தசாபுத்திகள் பார்க்கணும். அந்த தசாபுத்திகளையும் பார்த்து இந்த கோச்சார பலன்களும் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது ரொம்ப ரேராக ஒரு சிலருக்கு ஒரு சில விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் வண்டி வாகனத்தில் போகும்போது மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக நீங்கள் போகணும். பொதுவாகவே சிம்மராசிக்காரங்களுக்கும் விபத்துக்கும் ஒரு பெரிய தொடர்பு உண்டு. அதனால் வந்து அதில் போகிறவங்க வந்து விபத்தை பார்த்து நடந்துக்கணும். அது மாதிரி கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் இருந்தால் அதெல்லாம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அஷ்டமத்தில் சனி வந்து குருவோட வீட்டில் இருக்கிறதுனால, குரு வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் இதெல்லாம் வந்து நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. எல்லா விதமான போட்டிகள்லையும் நீங்கள் வந்து ஜெயிக்க முடியும். அதில் ஜெயிச்சு நல்லா முன்னுக்கு வர முடியும். ஸோ பல பேருக்கு வந்து இந்த ராகுகேது பயிற்சி, அப்போ இது ராகுகேது வந்து அதுவும் பயணிக்கக்கூடியதுன்னு பார்த்தோம்னா முதல்ல வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துலையும், அதுக்கப்புறம் சதய நட்சத்திரத்துலையும், அதுக்கப்புறம் வந்து அவிட்ட நட்சத்திரத்துலையும் பயணிக்கிறாங்க. இதில் அவிட்ட நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடியது வந்து உங்களுக்கு 2026 டிசம்பர் வரைக்கும், அது ஜூலைலேருந்து டிசம்பர் வரைக்கும் அவிட்ட நட்சத்திரத்தில் பயணிக்கிறாங்க. 2026 ஜூலைலேருந்து டிசம்பர் வரைக்கும் அடுத்த வருஷம். ஸோ இந்த வருஷம் ஃபுல்லாக வந்து குருவோட நட்சத்திரத்தில் பாதியும், அதாவது 11ஆம் மாதம் வரைக்கும் குருவோட நட்சத்திரத்தில். ஸோ இந்த வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு 2025 ஃபுல்லாக ராகுகேதுனால பெரிய லெவலில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்த வருஷத்தில் பார்த்தோம் அப்படின்னோம்னா இந்த ராகு கேது வந்து தன்னோட சொந்த ராகு வந்து தன்னோட சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறது. ஆல்ரெடி கேது வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டேன். இப்போ ராகுனுடைய விஷயங்களை பார்க்கும்போது தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறதுனால அதனால வரக்கூடிய அந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ராகு என்னென்ன விஷயங்களை பண்ணி கொடுப்பாருன்னா, அவங்களுக்கு எதிராளிகள் இருக்காங்க இல்லையா? ஏன்னா 7ன்றது வந்து பார்ட்னர்ஷிப்பை குறிக்கும். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு வெளிநாட்டு தொடர்புகளை குறிக்கும். வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதே மாதிரி வந்து புதிய தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். ராகு வந்து சனி பகவான் மாதிரி பலன் கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. சனி வந்து உங்களுக்கு 6, 7க்கு அதிபதியாகவும் இருக்கார். ஆனால் அவர் வந்து 8வது வீட்டில் மறைவு ஸ்தானத்தில் இருக்கார். அவர் குருவோட வீட்டில் இருக்கார். இந்த மாதிரி வந்து நம்ம இந்த விஷயங்களை வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கும் பொழுது இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் தொல்லை கொடுக்காது. உடல் ரீதியான ஒரு சில விஷயங்களை கொடுக்கும். அது மாதிரி வந்து திருமண வாழ்க்கைகளில் ஒரு சில பேருக்கு கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 7 ராகு இந்த வருஷத்துக்குள்ளே நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த வருஷத்தில் சிம்மராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு 2025 வாய்ப்புகள் நிறையா இருக்குது. 2026 கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆகி 2-3 தடவை தட்டி அதுக்கப்புறம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த அது தசாபுத்தியும் பார்க்கணும். தசாபுத்திலையும் வந்து கோச்சார பலனும் வந்து உட்காரும் பொழுது உங்களுக்கு கரெக்டாக நடக்கும். அந்த மாதிரி தான் இந்த விஷயங்களை நம்ம கொண்டு போகணும். அப்படி கொண்டு போய் பார்க்கும்பொழுது மிக நல்ல பலன்களை இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கறது. இதே நேரத்தில் இந்த ராகுனோடனால எந்த தோஷமும் ஏற்படாமல் குருவினுடைய பார்வையும் வந்துடுது. அப்போ அதனால குருவினுடைய பார்வை பெருமளவு தோஷங்களை உங்களுக்கு குறைச்சிடுது. குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குருவுடைய பார்வை வந்து லாபஸ்தானத்தில் வேற இருக்கு. அவருடைய பார்வையும் ராகு மேலே இருக்கிறதுனால முக்காவாசி உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இல்லாமையே இந்த காலங்கள் கடந்துருது. அதுக்கப்புறம் குரு அந்த அந்த வருஷத்துல குரு பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு 12ஆம் இடத்துக்கு வரும்பொழுது அப்போ வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல ராகு பயணிக்கிறார். அப்போ வந்து செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு 5க்கும் வந்து 9க்கும் அதிபதியாக இருக்கிறதுனால இடம், நிலம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ராகு கொடுக்குறார். இல்லாட்டினா அது வந்து உங்களுக்கு பரிசாக கூட கிடைக்கலாம். அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஸோ அதனால சிம்ம ராசியை பொறுத்தளவுல இந்த ராகு அது வந்து ஒரு நல்ல பயிற்சியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த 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 காலகட்டங்களில் வந்து நம்ம என்ன பண்ணால் நமக்கு ஒரு சில நல்லா இருக்கும் அப்படின்னா, சிம்ம ராசிக்கு சூரியன் அதிபதி, சூரியனுக்கு அதிதேவதை வந்து சிவபெருமான். அதனால நீங்கள் வந்து ஒரு பிரதோஷம் கூட விடாமல் நீங்கள் ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் சிவபெருமானை போய் தரிசனம் பண்ணுறது உங்களுக்கு வாழ்க்கையில் மிக நல்ல உயர்வுகளை கொண்டு வந்து கொடுக்கும். எப்படி இருந்தாலும் வாழ்க்கையில் அந்த மாதிரி உயர்வுகள் வந்து இந்த காலகட்டம் மாதிரி நடக்காதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரியான உயர்வுகள் உங்களுக்கு இதில் கிடைக்கும். ஒர்க்கு லோடு கூடும், நீங்கள் அதிகமாக உழைக்க வேண்டி வரும். பொதுவாக சிம்மராசிக்காரங்க உழைக்கிறதுல எப்போவுமே கில்லாடி, உழைக்கிறதுக்கு விருப்பமானவங்களாகவும் இருப்பாங்க. இருந்த பொண்ணு 8ல் சனி போனதுனால கொஞ்சம் அவ்வப்போ சோம்பேறித்தனம், காரியங்களை தள்ளி போடுறது, இது மாதிரிலாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். இதெல்லாமும் குறைச்சிக்கணும். குறைச்சிட்டு அதே மாதிரி நீங்கள் கடவுளையும் வணங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களையும் நீங்கள் பழக்கப்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த ராகுகேது பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு மிக நல்ல பயிற்சியாகவே இருக்கும். வாழ்க்கையில் எல்லா விதத்துலையும் வெற்றிகளை கொண்டு வந்து தரும் அப்படின்னு நம்ம நம்பலாம். சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த ராகுகேது பெயர்ச்சி மிக நல்ல பலன்களை கொடுக்கும்னு சொல்லி நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.